இப்ப ஒருத்தர் தீமை செஞ்சுட்டாரு, அவருக்கு நன்மை நடக்கணும்னு யார் நினைக்கணும்? வெளியே இருக்கிற நம்ம நினைக்கணும் இல்லையா?
ஆமா.
நம்ம நினைக்கணும், நம்ம நினைக்க மாட்டோம். ஏன்னா அவர் செஞ்சார் இல்லையா, அப்புறம் அதான் நடக்கும். யார் சொல்றா பாத்துங்க இதை. இப்ப நீங்க சொல்றீங்க கர்மா பாவம் புண்ணியம் இருக்குதானா, இப்ப இங்க அந்த வேலையை யார் பாக்குறா பாருங்க. ஒருத்தர் செஞ்சுட்டாரு, அறியாமல செஞ்சுட்டாரு, தெரியாம செஞ்சாரு, சூழல் காரணமா செஞ்சுட்டாரு. ஆனா அது ஆமா அவர் பண்ண தப்பு தான் யாரை ரெப்ரசன்ட் பண்றாங்க? அவரு அந்த நிகழ்வுல இருந்தவங்க பண்ணா எனக்கு ஓகே, இருக்கிறவங்க பண்ணா அந்த வலியின் காரணமா அவங்க சொல்லுவாங்க, நம்ம அதை எதுவும் சொல்ல முடியாது.
ம். ஆமா.
ஆனா அதை சேராதவங்களும் அதுக்கு சம்பந்தமே இல்லாத அந்த வார்த்தையை சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
சொல்றோமா? அப்ப சொல்லும் போது என்னன்னா, ஒரு விஷயத்த ஒருத்தர் ரெண்டு பேர் அதுக்கு பட்டவங்களும் பாதிப்பானவங்க ரெண்டு பேரும் பேசும்போது அது எப்படியும் காம்ப்ரமைஸ் ஆயிடும். நீங்களே பாருங்க, ஒரு விஷயத்த காம்ப்ரமைஸ் பண்றது ரெண்டு பேர் வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணிட முடியும்.
நிச்சயமா.
ஆனா அது அதை விட்டு தாண்டிடுச்சுன்னா காம்ப்ரமைஸ் கூட போகாது, அது பிரச்சனையை மட்டும்தான் கிரியேட் பண்ணும். புரியுதுங்களா?
புரியுதுங்க.
இதுதானே உண்மை. ஒரு வாட்டி அதை ரெண்டு விஷயம் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் காம்ப்ரமைஸ் ஆகணும்னு முடிவு பண்ணா அதை காம்ப்ரமைஸ் ரெண்டு பேருக்கு வேணா பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. அத இன்னொரு நபர் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா இன்னொரு நபரை மூணாவது ஒரு நபரை நீங்க உள்ள சேர்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆகாது. அது ரெண்டு பக்கத்துக்கும் பிரச்சனை கொடுக்கறது நான் சொல்ல உருவாக்கும்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? இப்ப நான் அதான் வெளியே இருந்து பாக்குறேன், நீங்களோ அதுக்கு சம்பந்தப்படாத நீங்களோ அந்த சூழல் மாறணும், அவருக்கு சூழல் தான் காரணம், அவர் தெரியாம பண்ணிட்டாரு, அறியாமல பண்ணிட்டாரு, அவருக்கு அந்த இந்த துன்ப இதோட நின்றுட்டு அவர் சரியான பர்சனா மாறிடணும், அவருக்கு ஒரு பெரிய மாற்றம், அவருக்கு ஒரு ஞானம் வரணும், ஒரு நல்ல அறிவு வரணும், அவர் நார்மலான உலக வாழ்க்கை வாழணும்னாலும் நீங்க ஆசைப்படணும். அப்படி நம்ம யாரா படுறோமா?
இல்ல.
பட மாட்டோம். ஏன்? அவர் யாரோ ஒருத்தர் காரணம், சம்பந்தம் இல்லை, அவர் பண்ண தப்பு தானே, அந்த இடத்துல நான் என்ன எவ்வளவு கஷ்டமா இருக்கும், நீ அப்படி சிந்திக்காத.
எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல.
ஏன்னா இந்த நிகழ்வு நடக்கூடாதுன்னு நம்ம எண்ணம்.
நிச்சயம்.
இதோட அவருக்கு அந்த துன்பம் இல்லாத அவர் போகணும், அவர் இந்த மாதிரி சூழலுக்குள்ளே போகக்கூடாது, அந்த தவறான செயலை செய்யக்கூடாது. அதுக்கு நீ என்ன சொல்லணும்? நீ இப்படி சிந்திச்சிருங்கன்ற. நான் இந்த மாதிரி இருக்கிறவங்கள, இந்த மாதிரி சூழல்ல தவறாக செஞ்சவங்களோ, கெட்ட விஷயத்துல பண்ண ஏதோ பண்ணவங்க, அந்த நபர் அந்த இடத்துல இருக்கிறவங்க தண்டிக்கிட்டோம் ஏதோ ஒன்று சொல்லட்டும். ஆனா வெளியே இருந்து பாக்குறவங்களோ, இந்த செல்ல பாக்குறவங்களோ, மீடியால பாக்குறவங்களோ, இல்ல ஏதோ தெரிஞ்ச அவங்க எல்லாம் ஆமா ஆமா தப்பு தப்பு தப்புன்னு அதை பெருசா கிரியேட் பண்ணி அவரை மூணாவதா ஒரு மனுஷன் உள்ள போய் நீ பண்ண தப்பு தான் சொல்லும் போது அதுக்கான விளைவு அப்பதான் அவருக்கு ஏற்படுது. புரியுதா?
புரியுதுங்க. இந்த சொற்கள் சேர்ந்து சேர்ந்து தான் அது வெளிப்பாடு.
ஆமா, அதிகமா இப்ப அதிக பேர் இதை தப்பு தான் அதான் சொன்னேன். ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் சால்வேஷன். இப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்துச்சுன்னா அவரு என்ன செஞ்சாரு அதுக்கான ரியாக்ஷன் இவரு செஞ்சாரு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள அது அந்த விஷயம் அதோட நிக்கும், பெருசா மாறாது, அது இன்னொரு துன்பத்தை கிரியேட் பண்ணாது.
நிச்சயமா.
ஆனா நீங்க இந்த மாதிரி சொல்ல சொல்ல தப்பு தான், அவர் பண்ணது சரியில்லை தான், அவர் தண்டனை கொடுக்கணும், அவர் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், நீங்க சொல்ல சொல்ல அதுக்கான விஷயம் நடக்க ஆரம்பிச்சு. இப்ப அது நடந்துச்சுன்னா அதோட வெதிரி வெளிப்பாடு ஒண்ணு இருக்கும்ல. ஏன்னா அதை செய்யும் போது அவருக்கு தெரியும், அந்த தவறை செஞ்சவருக்கு தான் தெரியும் என்ன காரணமா செஞ்சுட்டாருன்னு. உண்மைதானே?
உண்மைதாங்க.
பட்டவங்களுக்கும் செஞ்சவங்களுக்கும் ரெண்டு பேருக்கு தான் தெரியும், உங்க மீதி யாருக்குமே தெரியாது.
அத ஆமா, ரெண்டு பேருக்கு மட்டும் தெரியும். கண்டிப்பா.
உண்மைதானே? அப்ப அங்க அது சரியாயிடும்.
உண்மைதான்.
ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்குள்ள சால்வேஷன் ஈஸியா வந்துடும். இந்த இயற்கை திருப்பி அதே போல விஷயத்தை கிரியேட் பண்றது ஸ்டாப் பண்ணிடும், பண்ண முடியாது அதனால.
ம்.
ஆனா நீங்க இல்ல இது தப்பு தான் செஞ்சு சரியில்லை, இது பண்ணக்கூடாது செய்யக்கூடாது சொல்லும் போது அந்த விஷயம் பெருசா மாறி சிறிய வலி வலி பெரிய வலியை கொடுக்கும், இவங்களுக்கும் கொடுக்கும் அவங்களுக்கும் கொடுக்கும். உண்மைதானே? ஏன்னா இவங்களுக்கு வலி, இவருக்கு அதை பண்ணதுனால இவருக்கு ஒரு பெரிய வலி ஏற்பட போகுது.
உண்மைதான்.
இப்ப அந்த வலி நிமித்தமா அதுக்கு திருப்பி ஆப்போசிட் ரியாக்ஷன், அந்த ரியாக்ஷன் அவங்க யாருனாலே பார்க்க முடியாது. அதுக்குள்ள என்ன நடந்து ரெண்டு பேரும் தெரியாதுல்ல, நீ யாரு பக்கம் தப்பு சொன்ன யாரு பக்கம் சொன்ன தெரியாதுல்ல.
ஆமா.
அப்ப தெரியாதனால அந்த விளைவு அப்படியே நிற்கும். அப்ப